காலை வணக்கம். இன்னைக்கு நான் வந்து வாக்கிங் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா, ஓல்டு மங்கமனா பாளையத்திலிருந்து பெர்கூர் போர்ட்டுன்னு ஒரு இடம் இருக்குது, அதுக்கு போயிட்டுருக்கேன். இன்னொரு 4 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணியிருக்கேன், இன்னொரு 1 கிலோமீட்டரில் அது இருக்குது. ஸோ இன்றைய நாளுக்கான உடற்பயிற்சி ஆச்சு, ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரியே ஆச்சு. நீங்களும் உங்களுடைய நடைப்பயிற்சியை எப்பவுமே நான் சொல்கிறது ரொம்ப எளிமையாக டில் நம்மளோட ஆயுள் காலம் முழுவதும் செய்யக்கூடிய ஒரே ஒரு எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சி தான். நடக்காமல் விட்டுறாதீங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடந்தால் கூட நம்ம பாடிக்கு வந்து அவ்வளோ பெரிய பாடி செல்ஸ் எல்லாம் ரீஜென்ரேட் ஆகும். ஸோ இந்த ஏரியா 360 டிகிரி ஆங்கிளில் வந்து பதிவு பண்ணுறேன் பாருங்கள். கரெக்டாக 5:58 6 மணிக்கு தான் வந்து ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வெளிச்சம் கிடைக்குது. பெர்கூரா பேகூரான்னு தெரியல, பேகூர் போர்ட்டுங்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டேங்க. இங்கே வந்து சுற்றி வந்து சரௌண்டிங் வந்து மண்ணாலேயே வந்து ஒரு கோட்டை சுவர் மாதிரி கட்டியிருப்பான் போல இருக்குது. கல்லெல்லாம் இல்லை. இங்கே பார்க்குறீங்களே, இப்போ நான் அந்த மதில் மேலே தான் நிற்கிறேன். எல்லாமே சுரண்டிட்டாங்க, நம்ம ஊர் மாதிரியே தான். உள்ளுக்குள்ளே கட்டடங்கள் இருந்த மாதிரி எதுவும் தெரியல. வெறும் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, எம்டி லேண்ட் இப்படி தான் இருக்குது. அந்த நடுவாண்ட ஒரு கோயில் இருக்குது. அந்த பக்கம் என்ட்ரன்ஸ், நான் அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பேக் சைட்லேருந்து இதை பதிவு பண்ணுறேன். என்ட்ரன்ஸில் மட்டும் ஒரு ஓல்டு அந்த இது வந்து தெரியுது. இது நூற்றாண்டுகளை கடந்ததுன்னு போட்டிருக்காங்க கூகுளில், பட் முழு விவரம் தெரியல. நாளைக்கு அதை கலெக்ட் பண்ணிட்டு அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம ஊர் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, அப்பா நாளுக்கு நாள் மக்கள் தொகை மக்களுடைய இது பெருகிட்டே இருக்கிறத உணர முடியும் உங்களால். இந்த செடி வந்து களை, அதாவது இதை வந்து நம்ம ஊரில் வந்து கொளிஞ்சின்னு சொல்லுவோம். இதை நான் பார்த்து பல வருஷம் ஆகுதுங்க. ஆச்சரியமாக இருக்குது. அதனோட பூ வந்து லைட் பிங்க் கலரில் இருக்கும். இது சகஜமாக நம்ம ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்க்க முடியும், வயல்வெளியில். இப்போ நான் அது எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. பட் இங்கே நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போர்ட்டுன்னு எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு கோயில் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு சூழ தம்பம் அங்கே இருக்குது. அதுக்கு நேர் ஏற்ற மாதிரி எப்பவுமே இதுக்கு ஏற்ற மாதிரி டெம்பிள் இருக்கும். பட் ஆனால் மெயின் டெம்பிள் வந்து சைடில் இருக்குது, கொடி கம்பத்துக்கு எதிராக இல்லாமல். இங்கே சின்னதாக கன்னடத்தில் இருக்குது, எனக்கு தெரியல. கன்னடம் தெரிஞ்சவங்க எனக்கு பதில் கொடுக்கலாம். ஃப்ளோரிங் அப்படியே வச்சு அதை மெயின்டைன் பண்ணுறாங்க போல இருக்குது. இந்த கோவில் உள்ளே யாருமே இல்லை, நீங்கள் பார்க்கலாம், நான் மட்டும்தான் இருக்கிறேன். தூண்கள் கல்வெட்டெல்லாம் எது இருந்தாலும் நமக்கு படிக்க தெரியுமா, ஆராய்ச்சி தெரியுமா. இந்த சிலைகளை பார்க்குறீங்க, இந்த ரெண்டு ஓல்டு இது உள்ளுக்குள்ளே எட்டி பார்த்தா கோயிலை வந்து இது பண்ணியிருக்கேன். சைடில் ஒரு கிணறு இருக்குது. இருட்டாக இருக்குது, உங்களுக்கு தெளிவாக தெரியுமான்னு தெரியல. நான் பார்த்த தரிசனம் இதுதான். ஓகே ஓகே, இன்றைய நாளுக்கான பணி சிறப்பாக முடிஞ்சிச்சு. இறைவனுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
மேலே செடி வளர்ந்துருக்கு. இதில் ஆட்கள் ஒரு மாடம் மாதிரி இருக்குது. அப்புறம் நம்ம ஊரோட வில்லேஜ் என்ட்ரி தான் இதுலேருந்து வந்தது. மரம், ஒரு கோயில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இடம் அருமையாக பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க, நல்லா இருக்கு. போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரமான பகுதியில் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது. நேராக மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது இடம் எல்லாமே வந்து அப்போது இங்கே வாழ்ந்துட்டு அங்கே ஒரு கோயில் போர்ட்டு மாதிரி இருக்குது. அது மட்டும் தனியாக இருக்குது. அந்த ஊர் என்னோட கணிப்பு பார்த்தா அப்படி இருக்குது. அங்கங்கே சின்ன சின்ன கோயில் அதெல்லாம் கனெக்ட் ஆகுது. பட் எல்லாமே பில்டிங் ஆகிட்டதுனால தெரியல. இல்லை, போகிற வழியிலேயே தாங்க இருக்குது என்ட்ரன்ஸு. இது முதல் கோபுரம், அங்கே தெரியறது இரண்டாவது கோபுரம், இங்கே இருக்கிறது மூன்றாவது கோபுரம். உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன கோபுரங்கள் இருக்குது. எனக்கு கன்னடத்தில் எழுதியிருக்குது, என்ன டெம்பிள்னு தெரியல. சிவன் டெம்பிள்னு சொல்கிறார் இங்கே இருக்கிற நபர். அந்த ஓலை வேஞ்சிருக்கிறதுனால அதை பார்க்க முடியல. கதவு எல்லாமே இருக்கு. கன்னடம் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும் சீக்கிரமாக. அதுவும் ஆனால் அவனை அக்கு வரைக்கும் எழுதுவேன். இன்னும் சென்டென்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ண தெரியாது. பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். முடியும்னு நினச்சா கண்டிப்பாக எதையும் கற்றுக்க முடியும். வெற்றி நிச்சயம் என்ற சிந்தனையோடு உங்களோடு தொடர்ந்து பயணிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஹெல்த்தியான குக்கிங்க்கு இன்றைக்கி தாசா ரசீலா சலாட் வந்து பண்ண போகிறோம். அதுக்குண்டான ரா மெட்டீரியல் ரெடி பண்ணிக்கணும். இது வந்து கேஷ்யூஸ் வந்து ஒரு அரை கப்புக்கு வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துடணும். இது ஊற வச்ச கேஷ்யூஸ், அது ஊறி பதமாக இருக்குது. அப்புறம் ஒரு ஜாக்ரி, இங்கெல்லாம் உருண்டை வெல்லம் அதுதான் கிடைக்குது. மிளகை வந்து கொஞ்சம் பொடி பண்ணிக்கோங்க. ஒரு லெமன், ஒரு 2 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் வேணும். கொஞ்சம் சால்ட் வேணும். இது வந்து ட்ரெஸ்ஸிங்க்கு. அடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னா கேஷ்யூ நட் வந்து வறுத்து எடுத்துக்கங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது வந்து டாப்பிங்க்கு வேணும். இந்த மெயின் இதுக்கு வந்து இன்க்ரீடியன்ட் வந்து சலாட்க்கு வந்து என்ன தேவைன்னா மீன் வளக்கீரை, பாலக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கீரை ஒரு போதுமான அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தால் போதும், இல்லை பாதி இருந்தால் போதும். கேரட் வேணும், குக்கும்பர் வேணும், ரேடிஸ் வேணும், அப்புறம் கேப்சிகம், தக்காளி, இதெல்லாம் இருந்தால் போதும். இப்போ நம்ம தாசா ரசைலா சலாட் வந்து பண்ணிடலாம் ஈஸியாக. இப்போ பண்ண இருக்கிற பேர் வந்து ட்ரெஸ்ஸிங் சொல்லுவோம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் எடுத்தாச்சு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ட்ரெஸ்ஸிங்க்கு வந்து என்ன, நம்ம இந்த ஊற வச்ச கேஷ்யூஸ் இதை வந்து போட்டுக்குங்க. அப்புறம் வந்து மிளகு பொடி பண்ண பவுட்ரு, ராக் சால்ட்டு கொஞ்சமாக போடுங்க போதும், யா போதும். அப்புறம் லெமன் ஜூஸ், அப்புறம் அந்த ஜாக்கரி சொன்னோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு கொதி விட்டு இறக்கி வச்சுக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அதாவது நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கி இதில் ஆற விட்டு இதில் கலந்து இதோட ஜூஸ் மாதிரி அடிச்சிடணும். நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சிடணும். ட்ரெஸ்ஸிங் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ட்ரெஸ்ஸிங் ரெடி பண்ண பிறகு நம்ம என்ன பண்ணணும், இந்த பேஸ் மெட்டீரியல் தக்காளி, வெள்ளை முள்ளங்கி, கேரட்டு, அப்புறம் வெள்ளரி, அப்புறம் கேப்சிகம், குடமிளகாய், இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, ஒரு மிக்சிங் பவுலில் கொட்டுங்க.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதில் நம்ம என்ன பண்ணணும், இந்த ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியலை ஊற்றி நல்லா கலந்து விட்டணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வச்சு இந்த ஸ்பினாச்சர் மேலே தூவி சாப்பிட வேண்டியதுதான். தினமும் ஒரு 5 விதமான காய்கறிகள், பழங்கள் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கணும். அதுதான் ஆரோக்கியமான உணவு. சமைக்கிறதுக்கு முன்னாடி மறந்துடவே கூடாது. குளிச்சுட்டு இறைவன்கிட்ட எல்லாருடைய நலனுக்காகவும் உங்கள் நலனுக்காகவும் வேண்டிட்டு சமையலை தொடங்கணும். சமையல் முடிஞ்ச உடனே கொஞ்சமாக அதை எடுத்து இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு விவசாயிகளுக்கு நன்றி சொல்லி உங்கள் உணவை நீங்கள் அருந்த ஆரம்பிக்கலாம்.